இனி kolukatai செய்யணும்னா மாவு பிசைய வேணாம், அச்சு வேணாம், சின்ன குழந்தை கூட ஈஸியாக செஞ்சிடும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். செய்கிற kolukatai விரிசல் இல்லாமல் பல மணி நேரம் ஆனாலும் soft ஆக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ vinayagarchathurthiக்கு உங்கள் வீட்டில் kolukatai செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம இந்த kolukatai செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்திருக்கேன். நான் செய்கிற இந்த மெத்தடுக்கு வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கின மாவுன்னு எதுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இது கடையில் வாங்கின மாவு தாங்க, வறுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துருக்க தண்ணி சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதே போல் உங்களோட மாவுக்கு தகுந்தவாறு இந்த தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படலாங்க. சப்போஸ் நீங்கள் இதை தண்ணியாக கரைச்சிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் kolukatai செய்கிறீங்கன்னா இது போல் செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மாவை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவை நம்ம ரெடி பண்ணணும். இதனால தண்ணி கூடவோ குறைச்சலோ எப்படி இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இது போல் நல்லா மாவை ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட kolukatai ரொம்ப நேரத்துக்கு soft ஆக இருக்கிறதுக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெயை இந்த மாவோட சேர்க்கும்போது கொழுக்கட்டையில் விரிசல் இருக்காது, ரொம்ப நேரத்துக்கு soft ஆக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட kolukatai ரொம்ப மணமாக இருக்குங்க. இது போல் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் அப்படி இல்லைன்னா நல்லா அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவை அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்க. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிடாதீங்க. மாவை இதில் ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் கிளறி கொடுங்க. நீங்கள் கிளறி கொடுக்க கொடுக்கவே அந்த மாவு எல்லாம் இந்த மாதிரி டைட்டன் ஆகும். ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாவு எல்லாம் நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். இது இந்த போல் கிளற கிளறவே இந்த மாவு எல்லாம் ஒன்று திரண்டு இது போல் கிடைக்கும். நல்லா இது போல் திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. அந்த தண்ணி எல்லாமே மாவு நல்லா இழுத்து மாவு எல்லாம் ஒன்று திரண்டு கிடைக்கும். இந்த மாவில் செய்கிற கொழுக்கட்டையில் உங்களுக்கு விரிசல் வராது. நாள் பூரா ஆனாலும் நீங்கள் செய்கிற kolukatai ரொம்ப soft ஆக இருக்குங்க. இதுக்கு தண்ணி பதம் தேவையில்லை, நம்ம கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசையணுங்கிற தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. 5 நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணலாம். நம்மளோட கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாவோட சூடு குறையணும். அதுக்குள்ளே நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான இனிப்பு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம மாவு எடுத்த அதே டம்ளர் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்த அதே டம்ளரில் பாதி டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை பொடி சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை லேசாக வறுத்துட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா இது ரெண்டும் மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் இந்த பூரணத்துக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குற வெல்லத்தோட அளவு நம்ம ஏற்கனவே எடுத்த அந்த டம்ளருக்கு 3/4 டம்ளர் அளவு இனிப்பு சேர்த்துருக்கேன். அதாவது வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் இப்போ எடுத்திருக்கிறது ஜாகரி பவுடர். இது உங்களுக்கு கடைகளில் சுலபமாக கிடைக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, வெல்லம் எல்லாம் கரைச்சி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா இது போல் நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே உங்களோட வேலையை ஈஸியாக்கும். இப்போ இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த சூட்டில் அந்த வெல்லம் நல்லா உருக ஆரம்பிக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று திரண்டு இது போல் கிடைக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட இனிப்பு பூர்ணமும் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா இதோட சூடு குறையணும். அதுக்கப்புறம் தான் நம்ம kolukatai செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ரெடி பண்ண பூர்ணமாக இருக்கலாம், kolukatai மாவாக இருக்கலாம், அது ரெண்டுத்தோட சூடு குறைஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நம்மளோட kolukatai ஒழுங்காக வரவே வராது. இப்போ பாருங்கள், இந்த பூரணம் நல்லா சூடு குறைஞ்சிருச்சு. இதை நீங்கள் உருண்டை பிடிச்சி வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். இப்போ நான் இதை அப்படியே தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ kolukatai க்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாவு நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையெல்லாம் போடாமல் பிசையாமல் பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து மட்டும் எடுத்துக்கோங்க. இது நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம இது போல் குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. இதை நெருப்பில் வாட்டி எடுத்துக்கோங்க. நம்ம செய்கிற இந்த மெத்தடுக்கு வாழை இலை தேவைப்படும். இதை நம்ம நெருப்பில் வாட்டி எடுக்கும்போது இந்த இலை கிழிஞ்சு போகாமல் இருக்குங்க. அதுக்காக தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இலைக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. இதே போல் இன்னொரு வாழை இலையும் ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. வாழை இலை இல்லாத பட்சத்தில் பாலித்தீன் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண உருண்டைகளை இதில் வச்சு விடலாம். நான் இதுக்காக பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணியிருக்கேன்னா அப்போ தான் இது வீடியோவில் விசிபிளாக தெரியும், அதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பூஜை டைமில் நீங்கள் வாழை இலையே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி மத்து வச்சுருப்போம், இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் வச்சுருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். முதல்ல ப்ரெஸ் பண்ணும்போது நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த கட்டையை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி இந்த மாவோட ஓரங்களில் இது போல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் பண்ண பண்ணவே இந்த மாவு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். அதோட ஓரப்பகுதி எல்லாமே ஈவனாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம அழகாக ரொம்ப சுலபமாக மாவை தேய்ச்சி எடுத்துட்டோம். நம்ம அச்சு எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி இந்த ஒரு மேஷர் இருந்தால் உங்கள் வீட்டில் ஈஸியாக kolukatai செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு இந்த வாழை இலையை அப்படியே மடிச்சுக்கோங்க.
இப்போ இந்த மடித்து எடுத்த வாழை இலையை திருப்பி எடுத்துட்டு உங்கள் வீட்டில் சின்னதாக கிண்ணமோ இல்லைன்னா சின்னதாக டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே இருக்கிற அந்த மேல் மாவு எக்ஸ்ட்ரா இருக்கிறது தனியாக வந்துடும். நமக்கும் இந்த கொழுக்கட்டையோட ஷேப் அழகாக கிடைக்குங்க. kolukatai அச்சு இல்லாமல் நம்ம கை வச்சு தேய்ச்சி எடுக்காமல் ரொம்ப சுலபமாக kolukatai ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கங்க. இப்போ நம்ம அடுத்தது இந்த மாதிரி சொப்பு போல் செய்கிற அடுத்த kolukatai அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்பையும் நான் அதே மாதிரி இந்த கட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நடுவில் பூரணம் வச்சுட்டு இந்த மாவை நீங்கள் அந்த இலையில் வச்சு இது போல் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அதோட ஓரப்பகுதிகளை சுற்றி இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. அதோட மடிப்பு உங்களுக்கு 4, 5, 7ன்னு உங்களுக்கு எவ்வளோ வாட்டமாக இருக்கோ அது போல் மடித்து எடுத்துட்டு இது போல் உங்கள் கைகளை வச்சு நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி நல்லா ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான இந்த பூரண கொழுக்கட்டையும் கிடைக்குங்க. இனி kolukatai செய்யணும்னா அச்சு வாங்காதீங்க, கஷ்டப்பட்டு தேய்ச்சி எடுக்காதீங்க. ரொம்ப சுலபமாக இது போல் வீட்லேயே நம்ம குழந்தைங்க விளையாட்டு மாதிரி செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இந்த kolukatai எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே ஒரு வாழை இலையை போட்டுட்டு வேக வைங்க. நீங்கள் குழியாக இருக்க இட்லி தட்டு பயன்படுத்துனீங்கன்னா அந்த kolukatai உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதோட ஷேப் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வாழை இலை வச்சு அதை ஃப்ளாட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண அந்த மாவு எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட kolukatai சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த kolukatai வேகிறதுக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்காது, 2லேருந்து 3 நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா மாவு நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். எப்பயுமே kolukatai மாவு நீங்கள் உள்ளே வைக்க போகிறீங்கன்னா நல்லா அந்த பாத்திரத்தில் ஆவி வந்ததுக்கப்புறம் அடுக்கி வைங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.